வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பயிர்களுக்கு தேவையான சத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன சத்துக்கள் இருக்குது, பிரைமரி நியூட்ரியன்ட்னா என்ன, செகண்டரி நியூட்ரியன்ட்னா என்ன, மேக்ரோ நியூட்ரியன்ட்னா என்ன, மைக்ரோ நியூட்ரியன்ட்னா என்ன, மேஜர் நியூட்ரியன்ட் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இது எல்லாமே நிறையா நியூட்ரியன்ட்டுகள்லாம் இருக்குது. இது எல்லாமே நிறையா பேருக்கு தெரியலை, என்னென்ன சத்துக்கள் இருக்குது, நம்ம எப்படிலாம் வந்து உரங்களாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா உரங்கள்னு போகையில் வந்து அதில் இருக்க சத்துக்கள் தான் வந்து நம்ம இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த சத்துக்கள் வந்து உரங்களாக எப்படி கன்வெர்ட் பண்ணி வருது, நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் என்னென்ன, அந்த உரங்களை வந்து வேறு எப்படி வந்து விலை குறைஞ்சு மாற்றி கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பயிர்களுக்கு தேவையான சத்துக்கள், பயிர்களுக்கு தேவையான சத்துக்களில் வந்து பதினாறு பதினேழு விதமான சத்துக்கள் இருக்குது. இது எல்லாமே பயிர்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சத்துக்கள் எல்லாமே தேவை. நிறையா விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க, ஒரு சில உரங்கள் போட்டாவே போதும், இந்த உரங்கள் போட்டாவே போதும், எதுக்கு இந்த உரங்கள் போட்டுக்கிட்டு, இந்த சத்துக்கள் எதுக்கு கொடுத்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் யோசிப்பாங்க. ஆனால் ஒரு பயிர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ஆரம்பத்தில் விதை ஊன்றதுலேருந்து கடைசியாக நீங்கள் மணி அறுவடை பண்ணுற வரைக்கும் அதுக்கு இடையில வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து அந்த பயிருக்கு வந்து தேவைப்படும். அந்த சத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு பயிர்களுக்கு வந்து கொடுப்போம், ஒரு பயிர்களுக்கு கொடுக்க மாட்டோம். ஒரு சில பயிர்களுக்கு மண்ணில் இருந்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வந்து பயிர்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து எல்லா விதமான சத்துக்களுமே எல்லா வித ஸ்டேஜ்லேயுமே அதோட அந்த பயிர்களுக்கு வந்து அந்த சத்துக்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும், கண்டிப்பாக தேவை. அந்த மாதிரி சத்துக்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மேஜர் நியூட்ரியன்ட்டில் வந்து கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். இது வந்து காற்று மூலியமாகவும் தண்ணி மூலியமாகவும் பயிருக்கு வந்து இயற்கையாகவே கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து மேக்ரோ நியூட்ரியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது, primary nutrient, secondary nutrient. Primary nutrient என்னென்னு பார்த்தீங்கன்னா npk, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். இது வந்து முதன்மையான உரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து secondary nutrient, அதுக்கப்புறம் இரண்டாம் நிலை உரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். இதுவும் வந்து பயிருக்கு தேவையான உரங்கள். அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா zinc, boron, iron, copper, manganese, molybdenum, இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு ஏழு விதமான சத்துக்கள் வரும். இதெல்லாம் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள்ல வரும். இதில் மேஜர் நியூட்ரியன்ட் வந்து இயற்கையாகவே கிடைச்சிருது. அதுக்கப்புறம் வந்து மேக்ரோ நியூட்ரியன்ட்ல வந்து பிரைமரி நியூட்ரியன்ட்டு நம்ம npk கொடுக்குறோம், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இதெல்லாம் வந்து கம்பல்சரி போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து செகண்டரி நியூட்ரியன்ட்ல வந்து cms, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், இதுவும் வந்து இப்போ நிறையா பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட், இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட்ல நிறையா பேர் வந்து பயன்படுத்தலாம், பயன்படுத்தாமல் இருக்கலாம். சில பேர் வந்து மேலே மருந்தடிக்கையில் இலை இலைவழியாகவும் கொடுக்கலாம். அல்லது வந்து உரங்கள் போடையில் இந்த பத்து கிலோ பையிலலாம் எம்என் மிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, மைக்ரோ நியூட்ரியன்ட் அப்படின்னு. அந்த எம்என் மிக்சர் நிறையா பேர் பயன்படுத்தியிருப்பீங்க. இந்த மாதிரி வந்து சத்துக்கள் எல்லாமே வந்து பயிருக்கு வந்து நார்மலாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். கொடுக்காத விவசாயிகள் உங்களுக்கு அந்த சத்துக்கள் தெரியல, ஆனால் நான் வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து இந்த சத்துக்கள்லாம் வரும்.
இதில் வந்து என்பிகேங்கிறது வந்து பயிரோட வளர்ச்சியாக இருக்கட்டும், பயிரோட வேர் வளர்ச்சியாக இருக்கட்டும், பயிரோட திசுக்கள் வளர்ச்சியாக இருக்கட்டும், பயிருக்கு தெம்பு கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த மணி முற்ற முத்துறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து முதன்மையான உரங்கள் அப்படின்னா npk தான். Nitrogen, phosphorus, potash. இது வந்து நம்ம கம்பல்சரி வந்து டிஏபியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஃபேக்டம்பாஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஸ்பிக்கு காம்ப்ளெக்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணில் வர்ற உரங்கள்லாம் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பொட்டாசுக்கு பதிலாக தனி பொட்டாசு போடுவோம். இல்லாட்டினா வந்து இந்த பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு, பதினஞ்சுக்கு பதினஞ்சு பதினஞ்சு, இந்த பதினாறு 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 இந்த மாதிரி உரங்கள்லையும் வந்து இந்த npk சேர்ந்தே வரும். சில இதுகளில் வந்து கே சேராமல் இருக்கும். நம்ம வந்து அடிஷ்னலாக கூட பொட்டாசு சேர்த்து போட்டுக்கலாம். இதுதான் வந்து உரம். என்னென்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நைட்ரஜன். நைட்ரஜன்னா யூரியா சத்து. அதுக்கப்புறம் வந்து பாஸ்பரஸ். பாஸ்பரஸில் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் நம்ம சொல்லியிருப்போம். அந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் தான் வந்து பாஸ்பரஸ் சத்து. பொட்டாஷ் வந்து பொட்டாஷ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிவப்பு பொட்டாஷும் இருக்குது, வெள்ளை பொட்டாஷும் இருக்குது, ரெண்டில் எது வேணாலும் போடலாம். அதில் வந்து பொட்டாஷ் சத்து இருக்கும். இதுதான் வந்து primary nutrient அப்படிங்கிறது முதன்மையான உரம். இந்த உரத்தோட வேலை இதுதான். அதுக்கு அடுத்து வந்து secondary nutrient. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். இது வந்து நிறையா பேர் வந்து cms அப்படின்னு சொல்லி நிறையா இடங்கள்ல வருது, நிறையா கடைகள்லையும் கிடைக்குது. இந்த உரங்கள் வாங்கி நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பீங்க. இந்த கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இது மூணு வந்து பயிருக்கு ரொம்ப முக்கியமான உரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மையான உரத்துக்கு அப்புறம் இந்த இரண்டாம் நிலை உரங்கள் வந்து பயிருக்கு வந்து தேவையான சத்துக்கள் தான். கால்சியம் வந்து ரொம்ப முக்கியமானது. கால்சியம் வந்து பயிரோட தி திசுக்கள் வளர்ச்சிகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வந்து லாஸ்ட்டாக அந்த மணி முத்துறது அதுக்கு முக்கியமானது. வெளிப்புற சோ தோலை வந்து அந்த வெளிப்புற ஸ்கின்னை வந்து பாதுகாக்கிறது, அந்த வெளிப்புற ஸ்கின்னை வந்து ஸ்ட்ராங் ஆக்குறது, இது எல்லாத்துக்குமே வந்து கால்சியம் வந்து ரொம்ப முக்கியமானது. மெக்னீசியம் மெக்னீசியம் டெஃபிஷியன்சி வந்துச்சுனாவே பயிர் அப்படியே உட்கார ஆரம்பிச்சு மஞ்சள் பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த மெக்னீசியம் வந்து நார்மலாகவே பயிர்களுக்கு வந்து தேவை, கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சல்ஃபர், கந்தகமும் வந்து பயிருக்கு தேவையான சத்துக்கள் தான். பயிருக்கு தேவையான சத்துக்களில் முக்கியமான சத்துக்கள்னால் கந்தகம். எல்லா உரங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த கலப்புரம் எதுலையாக இருந்தாலும் அதே மாதிரி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் முதற்கொண்டு கண்டிப்பாக வந்து சல்ஃபர் கலந்துருப்பாங்க. சல்ஃபர் கலந்து தான் வரும். சல்ஃபர் கலந்துருந்தாவே அது வந்து பயிருக்கு வந்து நல்லா ஹெல்த்தியானது, இது பயிருக்கு நல்லா தெம்பு கொடுக்குறது. இதுக்கு வந்து அந்த சல்ஃபர் சேர்ந்தே தான் வரும். நம்ம அதை வந்து தனியாக வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இது மூணும் வந்து சேர்ந்த உரமாகவே இருக்குது, அது நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கு அடுத்து வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட். இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட்லாம் வந்து zinc, boron, iron, copper, manganese, molybdenum இதெல்லாம் வந்து இந்த உரங்கள்லாம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுமா? இது கொடுக்கலைன்னா வந்து பயிர் விளையாதா, பயிர் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கொடுக்கலைனாலும் பயிர் வரதான் போகுது, விளைச்சல் வரதான் போகுது. இது கொடுக்கறதுனால நமக்கு வந்து ரொம்ப வந்து விளைச்சல் அதிகமாக போகிறதில்ல. இது கொடுக்காதனால நமக்கு வந்து விளைச்சல் கம்மியாக போகிறதில்ல. ஆனால் இந்த சத்துக்கள்லாம் கொடுத்தீங்கன்னா பயிர் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த சத்துக்கள்லாம் எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிரோட நோய் எதிர்ப்புக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து ஒரு சத்து நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையினால தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில நோய்கள்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில சத்துக்கள் பற்றாக்குறையினால தான் நமக்கு வந்து இந்த வியாதி வருது, இந்த நோய் வருது, இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறோம்ல. அதே மாதிரி தான் பயிருக்கும். இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறையினால தான் பயிர்களில் வந்து நோய் பாதிப்புகள் வர்றது, இந்த புள்ளி நோய் வர்றது, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, ஒழுங்கான வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, சரியான மெச்சூர்டு இல்லாமல் இருக்கிறது, பயிர் இளம் பயிர்லேயே வந்து சீக்கிரமாக வந்து முதிர்ச்சி அடைகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறையினால தான் வர்றது. ஆனால் அந்த நுண்ணூட்ட சத்துக்களை பயிர் எவ்வளோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா npk மாதிரியோ இல்லை cms மாதிரியோ அந்த அளவில் எடுத்துக்காது. லைட்டாக வந்து ஊறுகாய் மாதிரி தான் வந்து கம்மியான அளவில் தான் இந்த சத்துக்களை எடுத்துக்கிறோம். ஆனால் அந்த சத்துக்களும் வந்து பயிர்களுக்கு ரொம்ப தேவை, ரொம்ப முக்கியமான சத்துக்கள். இந்த மாதிரி தான் வந்து பயிர்களுக்கு வந்து சத்துக்கள் வந்து பிரியுது. சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ விதமான சத்துக்கள் இருக்குது. இதை நம்ம உரமாக எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு இது எல்லா கம்பெனிலையுமே வருது. இதில் வந்து என்னும் பியும் இருக்கும், கே இருக்காது, கந்தகம் இருக்கும், சல்ஃபர் இருக்கும், இல்லை கந்தகம் சேர்ந்து வருது. அதே மாதிரி வந்து டிஏபி டை அம்மோனியம் பாஸ்பேட், இதில் வந்து பதினெட்டு சதவீதம் வந்து நைட்ரஜனும் நாற்பத்தாறு சதவீதம் பாஸ்பரஸ் இருக்கும். இது கூட வந்து சல்ஃபரும் ஆட் ஆகிருக்கும், கால்சியம் சேர்ந்துருக்கும். ஏன்னா வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் தான் வந்து இதில் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அது இருந்துச்சுன்னா அதில் வந்து சல்ஃபர் கால்சியமும் இதில் கம்மியான அளவில் சேர்ந்துருக்கும். அதுக்கடுத்து வந்து கலப்புரங்கள் இருக்குது, பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு. இதில் வந்து npk வந்து சரி வீதத்தில் பதினஞ்சு பதினஞ்சு பர்சன்டேஜில் இருக்குது. அதே மாதிரி பதினாறு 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 இதுலேயும் வந்து மூணு உரமே சரி விகிதத்தில் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விலையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹையாக தான் இருக்கும். மினிமம் வந்து ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு அறநூறு அந்த மாதிரி சம்திங் அதுக்கு மேலே தான் இருக்குது. உரங்கள் எல்லாமே இந்த ரேட்டில் தான் வருது. இந்த உரங்களே வந்து நம்ம கம்மியான விலையில் இதே வந்து npk இருக்கிற மாதிரி வாங்கி போடுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா, பாஸ்பரஸ், பொட்டாஷ் இதுவும் வந்து தனித்தனியாகவே வருது. இந்த npk primary நியூட்ரியன்ட்டில் தனி யூரியா வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜில் வருது. அதே மாதிரி வந்து பாஸ்பரஸ் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக இருக்குது, அது வந்து பதினாறு பர்சன்டேஜில் வருது. அதுக்கடுத்து வந்து பொட்டாஸ் பொட்டாஸ் வந்து அறுபது பர்சன்டேஜில் வருது. இதை நீங்கள் தனித்தனியாக வாங்கி ஒன்றா கலந்து போட்டால் இன்னும் உங்களுக்கு விலையும் கம்மியாகும். ஏன்னா யூரியா முந்நூறுரூவாய்க்குள்ளே தான் வருது, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எழுநூறு எழுநூற்றம்பது சம்திங் அதுக்குள்ளே தான் வருது. பொட்டாஸ் வந்து ஆயிரத்தி அறநூறு அதுக்குள்ளே தான் வருது. இது வந்து பர்சன்டேஜ் அதிகமாகுது. நீங்கள் போடும்போது வந்து அளவு இன்னும் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் மட்டும் பதினாறு பர்சன்டேஜ் தானே இருக்குது, டிஏபியில் வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்குது, இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணுல இருபது பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா பாஸ்பரஸ் வந்து அதிகமாக கொண்டே போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பாஸ்பரஸ் வந்து வேர் வளர்ச்சிக்கு முக்கியம்தான். ஆனால் அதை பிரித்து கொடுங்க. ஒரே இதில் கொண்டு போய் மூணு மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை வந்து டிஏபியில் இருக்க அந்த பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லி நீங்கள் அதிகமாக கொண்டு போய் போடும்போது வந்து அவ்வளோ வந்து மண்ணுக்கு வந்து நல்லதில்லை. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராக் பாஸ்பேட்டாக தான் இருக்கும். ராக் பாஸ்பேட்டுங்கிறது வந்து பாறையிலேருந்து டைரெக்டாக எடுத்து வர்றது. அந்த ராக் பாஸ்பேட் வந்து நம்ம டைரெக்டாக பயன்படுத்த முடியாது. அதை போட்டிங்கனால அவ்வளோ சீக்கிரம் வந்து டக்குன்னு கரைஞ்சி பயிர் எடுக்கக்கூடிய கண்டிஷனுக்கு மாறவே மாறாது. ரொம்ப லேட் ஆகும் அந்த பாஸ்பரஸ் சத்து கிடைக்க. அதில் வந்து ராக் பாஸ்பேட்டாக இருக்கிறதுல வந்து சல்ஃபியூரிக் ஆசிட் வந்து சேர்ப்பாங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜில். சேர்த்தோன்னே தான் பார்த்தீங்கன்னா அது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக மாறும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக வரும்போது இங்கே தண்ணியில் போட்டோன்னே அந்த சல்ஃபியூரிக் ஆசிட் கரையும் போது இந்த பாறையாக இருக்கிற ராக் பாஸ்பேட்டாக இருந்து அதில் இருந்து இருக்கிற அந்த பாஸ்பரஸ் சத்து வந்து நீங்கள் இந்த சல்ஃபூரிக் ஆசிட் கலந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் தண்ணியில் போட்டோன்னே டக்குன்னு கரைஞ்சி வந்து அந்த பாஸ்பரஸ் வந்து பயிருக்கு எடுத்து கொடுக்கும். இது வந்து நீங்கள் கம்மியான பர்சன்டேஜில் போடுறதுல வந்து கம்மியான அளவு தான் சல்ஃபூரிக் ஆசிட் இருக்கும். நீங்கள் அதிகமான பர்சன்டேஜில் போடும்போது அதிகமான சல்ஃபூரிக் ஆசிட் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து அதிகமாக போடும்போது மண்ணில் வந்து அந்த சல்ஃபூரிக் ஆசிட்டோட அளவு வந்து அதிகமாகிட்டே போகும். இந்த மாதிரி ஆகும்போது வந்து உங்கள் மண் வந்து அமில நிலமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆசிட் சாயில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து மாறுச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் அந்த மண் வந்து நீங்கள் சொல்கிறது கேட்காது. பயிர் வச்சோடனே கரைய ஆரம்பிக்கும். பயிர் அப்படியே குளகுளப்பாக மண் குளகுளப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பயிர் வச்ச பயிர் அப்படியே இருக்கும், மண் இருகல் கொடுக்கும். இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள்லாம் வரும். அப்புறம் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா மண்ணை டெஸ்ட் பண்ணிங்கன்னா மண் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு, மலடான மாதிரி ஆயிடுச்சு, உரங்களை அதிகமாக போட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் முன்கூட்டியே வந்து உரங்களை வந்து இந்த மாதிரி பிரித்து கொடுங்க. உங்களுக்கு விலையும் வந்து ரொம்ப கம்மியாக வரும். பெரிய அளவில் வந்து உங்களுக்கு செலவு வராது. ரெண்டு மூணு டைம் பிரித்து கொடுக்கல போடுற உரங்களையும் வந்து பயிர் எடுத்துக்கிட்டு இருக்கும். ஒரே மூட்டை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூட்டை டிஏபி, மூணு மூட்டை டிஏபி, இல்லாட்டினா ரெண்டு மூட்டை மூணு மூட்டை வந்து இருபத்தி இருபது ஜீரோ பதிமூணு இந்த மாதிரி கொண்டு போய் ஆரம்பத்திலே கொட்டிட்டா நம்ம வேலை முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. பயிரும் வந்து ஒரு உயிர் தான். அதுக்கு நீங்கள் எவ்வளோ சத்துக்கள் வந்து பிரித்து கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது உங்களுக்கு மகசூலை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒரே மூட்டை போட்டு எனக்கு மகசூல் வரல அப்படிங்கிறத பிரித்து கொடுத்து பாருங்கள். நீங்கள் கொடுக்க கொடுக்க வந்து பயிர் வந்து அவ்வளோ அற்புதமாக கிளம்பி வரும், நல்ல மகசூலும் கிடைக்கும். இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து cms cms சொல்லியிருப்போம், அந்த இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்துக்கள். அதில் வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இது வந்து நம்ம நார்மலாக வந்து சிஎம்எஸ்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட், இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து பத்து கிலோ பை இந்த மாதிரி இதுகள்லாம் வருது. அல்லது வந்து மேலே இலைவழியாகவே கொடுத்துக்கலாம். ஏக்கருக்கு கால் கிலோவிலேருந்து அரை கிலோ வரைக்கும் மைக்ரோ நியூட்ரியன்ட் எம்என் மிக்சர் வந்து நீங்கள் ஸ்ப்ரேயிங்லேயும் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து கம்மியான அளவில் எடுக்கிற சத்துக்கள்ங்கிறதுனால வந்து இங்கே வந்து மேலே ஸ்ப்ரேயிங்லேயே கொடுத்துக்கலாம். அல்லது வந்து அந்த பத்து கிலோ பை இந்த மாதிரி இது வந்து அந்த மைக்ரோ நியூட்ரியன் சத்துக்கள் எல்லாமே போட்டிருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணுறதுல அந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாமே வந்து போட்டிருக்கா, zinc, boron, iron, copper, manganese, molybdenum இந்த மாதிரி எல்லா சத்துக்களுமே போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து எமன் மிக்சர்னு கொடுப்பாங்க, அதில் ஒன்றுமே போட்டிருக்காது, சும்மா இருக்கும். அதனால் அதை பார்த்து அதை வாங்கி பயன்படுத்துங்க. அதை நீங்கள் போட்டிங்கனாவே அந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து பயிர் கிடைக்கும். பத்து கிலோ போதும் ஏக்கருக்கு. ஸ்ப்ரே பண்ணுறதுன்னா ஏக்கருக்கு காலில் இருந்து அரை கிலோக்குள்ளே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கால் கிலோவே போதும். ரொம்ப வந்து இந்த சத்துக்களை எடுக்காது. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து பயிர்களுக்கு தேவையான சத்துக்கள். இதை தான் நம்ம வந்து இப்படி கொடுக்குறோம். இதை வந்து இன்னும் செலவு குறைச்சி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.